குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி ஐந்தாவது பாடலும் அதற்கான பொருளும் பார்க்க போகிறோம். ஆகா புலையனடி அஞ்ஞானம் தான் பேசி சாகாத காலறியேன் தன்னறிவு தானறியேன் வேகா தலையறியேன் விதிமோசமானேண்டி நோகாமல் நொந்தல்லோ என் கண்ணம்மா நொடியில் மெழுகானேண்டி. இதுதாங்க அந்த பாடல். ஒன்றுக்கும் உதவாத கீழ்மகன் நான், அஞ்ஞானம் பேசுபவன், தன்னை அறியும் அறிவை அறியாதவன், சாகாத காலும் வேகாத தலையும் அறியாமல் விதிவசப்பட்டு நொந்து மெழுகாக உருகுகிறேன் அப்படிங்கிறது மேலோட்டமான பொருள். உட்பொருள் விளக்கம் பார்த்தா, மனிதர்கள் லௌகீக சுகங்களில் மனதை செலுத்தி நல்வினை தீவினை பற்றியும் கர்ம பந்தங்களை பற்றியும் இவை ஜீவாத்மாவை தலைத்து பிறவி துயரத்தை செய்வதை சிந்திக்காது உலக நெறிகளிலே மயங்கி கிடக்கிறத சொல்றாருங்க. அதனால தான் மனிதர்கள் கர்ம பந்தங்கள் மறுபிறவி ஆகியவற்றை இகழ்ந்து வீண்வாதங்கள் புரிந்து ஞானம் என்பதை சிறிதும் அறியாமல் அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடப்பதனை அஞ்ஞானம் தான் பேசும் ஆகா புலையனடி அப்படின்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் ஒன்றுக்கும் உதவாத கீழ் மக்கள் அப்படின்னு சொல்ல நினைச்சுதான் ஆகா புலையனடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னை அறிகின்ற அறிவே தலையாய அறிவு அப்படிங்கிறது ஆன்றோர்களுடைய கருத்துங்க. நான் அப்படிங்கிறது இந்த உடம்பல்ல, ஏன்னா உடம்பு ஒரு நாள் அழிந்து போகக்கூடிய மாயம்தான். அப்போ இங்க அவர் நான் அப்படின்னு சுட்டி காட்டுறது உடம்புக்குள் இருக்கிற ஆன்மாவை தான். முற்பிறவிகளில் பெற்றுக்கொண்ட மனப்பதிவுகளின் படியே உடம்புக்குள் இருக்கும் ஆன்மா செயல்பட அதற்கு ஏற்றபடி உடம்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பூர்வ வினை பயன்களுக்கு ஏற்றபடி மானுட வாழ்வில் சகலவிதமான சுகதுக்கங்களும் வாய்த்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது ஞானத்தின் மிகப்பெரிய உண்மை. மரணத்தை வெல்லவும் சித்திகளை தரவும் பிராணாயாமங்கள் பெரும் துணையாக உள்ளன. இதைத்தாங்க சாகாக்கால் அப்படின்னு சித்தர்கள் சொல்வாங்க. பிராணாயாமங்களுக்கு அடுத்தது தியானம். மனம் ஒருமுகப்பட்டு ஒன்றின் மேல் குவிவதாலும் மனம் மனதை மறந்து ஆழ்ந்து சமாதி வாய்ப்பதாலும் சாதகன் பெறுகின்ற ஆத்ம சக்திகளுக்கு இணையாக எந்த சக்தியும் ஒப்பு கூறப்படவில்லை. இதைத்தான் வேகா தலை அப்படின்னு சொல்றது சித்தர்களுடைய மரபு. ஒன்றுக்கும் உதவாத கீழ்மகன் அப்படிங்கிற நிலையை மாற்றி அஞ்ஞானத்தை ஒழித்து தன்னை தான் அறிகின்ற ஞானத்தை பெற்றுக்கொண்ட பின் சாகாத கால் எதுவென்பதும் வேகாத தலை எது என்பதும் விளங்கின. இதன் பிறகு விதிமோசம் போகாமல் விதி தீர்க்கம் வந்தது. இதனை நோகாமல் நொந்து நொடி நேரத்தில் மெழுகாக உருகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞானம் கைவந்த போது பிரம்மானந்த பேரின்ப சுகம் ஆட்கொள்கிறது. லோகாயத சுகபோகங்கள் துச்சமாகி விடுகின்றன. அப்பேரின்பம் தந்த ஆத்ம சுகத்தில் திளைத்து அதை எண்ணி மெழுகாக உருகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இருபத்தி ஆறாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.